நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு.
திருக்கோயில் மதில் சுவர் அடிக்கல் நாட்டு விழா. கள்ளக்குறிச்சி மாவட்டம் தென்பொன்பரப்பி அருள்மிகு ஸ்ரீ சொர்ணபுரீஸ்வரர் திருக்கோயில் மதில் சுவர் அடிக்கல் நாட்டு விழா தமிழ்நாடு அரசு இந்து சமய அறநிலைத்துறை சார்பில் ரிஷிவந்தியம் சட்டமன்ற உறுப்பினர் வசந்தம் கா. கார்த்திகேயன் ஆலோசனையின்படி ஒன்றிய குழு தலைவர் சத்தியமூர்த்தி தலைமையேற்று திருக்கோயிலின் சுற்றிலும் மதில் சுவர் கட்டுவதற்கான அடிக்கல் வைத்தார். திருக்கோயில் நிர்வாக பரம்பரை அறங்காவலர் இளங்கோவன் சிறப்பு விருந்தினர்களை வரவேற்றார். இந்நிகழ்ச்சியில் தமிழ்நாடு அரசு இந்து சமய அறநிலைத்துறை அதிகாரிகள் மோகனசுந்தரம், ரமேஷ், திருமூர்த்தி, ஒன்றிய கவுன்சிலர் சுதாமணிகண்டன், ஊராட்சி மன்ற தலைவர் தனலட்சுமி கோவிந்தன், ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் ராஜாத்தி ராமலிங்கம், மாவட்ட கவுன்சிலர்கள், ஒன்றிய கவுன்சிலர்கள், ஊராட்சி மன்ற தலைவர்கள், மாணவரணி, தொண்டரணி, மகளிரணி, ஊராட்சி மன்ற உறுப்பினர்கள், திருக்கோயில் நன்கொடையாளர்கள், சிவனடி தொண்டர்கள் மற்றும் ஊர் பொதுமக்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தார்கள். News 21 செய்திகளுக்காக விஜய் ஸ்டீபன்.